ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம கார்த்தியோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு வேக வேகமாக வந்துட்டுருக்காரு. ஏன்னா இந்த கார்த்தி பண்ண வேலையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அவங்க இவ்வளோ நாள் வந்து கம்பெனி அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறத பெருசு பண்ணலாம் அப்படின்றதாக ஃபாரினில் இருந்தார். அவர் ஃபாரினில் இருக்கிற நேரமாக பார்த்து இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சு. நம்ம இங்கே இருந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையும் வந்திருக்காதுன்னு அவருக்கும் நல்லா தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த கார்த்தி சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வருத்தம். எஸ்எஸ்கே எத்தனையோ வாட்டி நம்ம ஜானுவோட ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட, அதாவது கௌதமோட அப்பா கிட்ட எத்தனையோ முறை பிஸ்னஸ் டீலிங் வந்து பேசியும் அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே எப்படிப்பட்ட கேக் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஒரு வாட்டி கூட அவர் வந்து அந்த பிஸ்னஸ் டீலுக்கு ஒத்துக்கவே கிடையாது. அவ்வளோ அந்த அளவுக்கு நல்லா தான் இரு பண்ணிகிட்டு இருந்தார். கௌதமும் அதே மாதிரி தான் அந்த எஸ்எஸ்கேவோட சிக்கலில் வந்து மாட்டிக்காமல் சந்தோஷமாக அவருடைய லைஃப்பை கொண்டு போயிட்டு இருந்தார். அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லாமல். ஆனால் இந்த அஞ்சலி அப்படின்ற ஒரு கேரக்டர் எப்போ வீட்டுக்குள்ளே வந்துச்சோ அப்போ வந்து அந்த இது எல்லாமே சுக்குநூறாக வந்துச்சு. சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து கடைசியில் எல்லாரையும் நாஸ்தி பண்ணிட்டா. இப்போ எல்லாருமே நடுத்தெருவில் நிற்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த அஞ்சலி தான். ஏன்டா இந்த அஞ்சலி இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வேறு வேலை இல்லை. அவளுடைய எண்ணம் முழுக்கவே பணத்து மேலே தான் இருக்கே தவிர மற்றபடி அந்த செய்கிறதுனால யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவள் யோசிச்சே பார்க்கறதில்ல. அப்படி யோசிக்காதனால தான் எல்லாத்துலேயும் போய் காலை விட்டு இப்போ நடுத்தெருவில் நிற்க போகிறா. அது தெரியாமல் இன்னமும் அவள் வந்து ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நம்ம எஸ்எஸ்கே வந்து பிஸ்னஸ் டீலிங் பேசிகிட்டு இருக்காரு. உன்னால் இந்த பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்க முடியாது, கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் போகும், அதனால் கம்பெனி என் பேர் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து கார்த்திக்கிட்ட பேச, கார்த்தி இருந்துக்கிட்டு நான் ஏன் கொடுக்கணும், என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும், ஒரு வாட்டியாச்சும் என்னை நம்புங்க, இந்த கௌதம் தான் இத்தனை வருஷமே என்னை நம்பாமல் இருந்தான், நீங்கள் சொத்தெல்லாம் வாங்கி என்கிட்ட கொடுக்குறீங்க, என்னை நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்களும் அதே பேச்சை பேசுறீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னது நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுத்தனா, டே டே அதெல்லாம் இல்லவே இல்லைடா, நான் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணேன்னா கண்டிப்பாக இந்த ச இதில் வந்து உன் பேர் வரவே கூடாது, உன் பேரை வச்சு நான் இதெல்லாம் செய்கிறேன்னு நினச்சியா, உன் பேரில் இருந்தால் தான் அந்த கௌதம் இலக்கியாவை வெளியே தோற்ற முடியும், அதனால தான் எல்லாத்தையும் உன் பேருக்கு மாற்றினேன், ஆனால் அதெல்லாம் டூப்ளிகேட்டு, நான் ஏற்கனவே ஒரிஜினலாக ரெடி பண்ணிட்டேன், அது எல்லாத்துலேயும் தாட்சாயினியோட பேரும் என்னோட பேரும் தான் இருக்குது, என்னோடய சொத்து பத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாமே எங்கள் பேரில் மாறிடுச்சு, அதுக்கான ரெண்டு நோட்டீஸும் வந்துருச்சு, ஆனால் அந்த நோட்டீஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனால் கோர்ட்லேருந்து ஏற்கனவே ஆர்டர் வந்துச்சு, நீங்கள் எப்போ வீட்டை காலி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்ல, அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்தியோட அப்பா வீட்டுக்கு வர அவர் இருந்துக்கிட்டு பொலின்னு ஒன்று வைக்கிறாரு கார்த்தியை. ஏன்டா இப்படி எல்லாமா நான் ஆடிட்டுருக்க, வீட்டில் அதுக்கு தான் பெரியவங்க பேச்சு கேட்கணுன்றது, அப்படி கேட்காம எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே தோத்தி வச்சிருக்க, இப்போ உன் ஆட்டம் எப்படியோ அப்படி ஆடின்கிற, அதனால சொத்து பற்றி எல்லாத்தையும் இழந்துட்டேன், இழந்துட்டல இழந்த வச்சதே நீ தான், நீ தான் இழக்கிறதுக்கு காரணமே, கௌதம் இவ்வளோ நல்லா காப்பாற்றி வச்சிருந்த சொத்தை நீ தான் இப்போ அழிச்சிட்டு இருக்க, கடைசியில் அவனை வீட்டை விட்டு தோத்துட்ட, இப்போ இந்த சொத்தையும் இழந்துட்டு என்ன தான் பண்ணலான்ங்கிற, எல்லாரையும் குழி தோண்டி போச்சு இல்லைங்கிறியா, சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த எஸ்எஸ்கே எவ்வளோ பெரிய கேக் மாதிரி கில்லாடின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவே தெரியும். அதனால இத்தனை வருஷமாக அவங்க கைக்கூலி ஆகாமல் நான் சொந்த காலில் நின்று இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன். என் தா அவங்க இருக்கானே என் கௌதம், அவன் அதுக்கு மேலே என்னோட ரெண்டு கம்பெனி எக்ஸ்ட்ரா ஆரம்பிச்சிட்டான். சரி, அவனோட நீ ஒரு கம்பெனி எக்ஸ்ட்ரா ஆரம்பிக்கலாலும் பரவாயில்ல, இருக்கிறத நாஸ்தி பண்ணாமல் இருந்தால் அதே போதும். ஆனால் அதையும் நீ சீர்கழிச்சிங்கிற, உனக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ஒழுங்கு மரியாதையாக இந்த கௌதம் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு இந்த எஸ்எஸ்கே மூஞ்சில வந்து அந்த கேஸ் பத்திரத்தை விட்டு எறி, அவன் தான் எல்லா கா பிரச்சனைக்கும் காரணம், அவன் தான் எனக்கு கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கடைசியில் ஜெயிலுக்கு போயிடுவான் எஸ்எஸ்கே, கௌதம் வீட்டுக்கு வந்துடுவான். அதுக்கப்புறம் நம்ம சொத்து பத்து எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்ம வந்து சொத்து பத்து என்ன வச்சுன்னு எப்படி வாழ்ந்துருந்தோமோ அதை இன்னும் பல மடங்கு பெருக்கலாம். அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளு, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், கடைசியில் நடுத்தெருவில் தான் நிற்கணும். நீ மட்டும் இல்லை, எல்லாருமே தான். இதுக்கப்புறம் அந்த சொத்து பத்தெல்லாம் திரும்ப வாங்க முடியுமா? இப்போ இருக்கிற விலைவாசிக்கு ஒரு கிராம் தங்கமே பன்னெண்டாயிரம் போயிடுச்சு. அந்த நிலமையில நீ வந்து சொத்து பத்துலாம் வாங்க போகிற, இன்னும் ஏக்கர் கணக்கில் வாங்கலாம் இல்லை சென்ட்டு கணக்கில் வாங்கலான்ங்கிறியா? ஒரு ஏக்கர் எவ்வளோ தெரியுமா? ஒரு சென்ட் எவ்வளோன்னு தெரியுமா? நீ எல்லாம் அதை கண்ணில் கூட பார்க்க முடியாது. இந்த வீடு எவ்வளோ ப்ராஃபிட்னு தெரியுமா உனக்கு? ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் நீ ஆடி நிற்க மாட்டேன். ஏதோ எவனோ சம்பாதிச்சு வச்சான், நல்ல வாயம் சம்பாதிச்சு நேரம் வாங்கி திட்டுறான் அப்படின்ற மாதிரி நீ வந்து உட்காந்துட்டு எல்லாரையும் வீட்டை விட்டு தோத்திங்கிற. அதுவும் இந்த அஞ்சலி கேக் மாதிரி பேச்சு கேன்னு இவெல்லாம் என்னத்த கிழிச்சிட்டா நீ இவ பேச்சு கேட்குறான்னு எனக்கு தெரியல. சரி, இனிமேலாச்சும் ஒழுங்காக இருக்கிற வழியை பாரு. இனிமேலும் இலக்கியாவும் கௌதமும் எதிரியாக நினச்சிக்கிட்டு இந்த அஞ்சலியை வந்து தெய்வமாக நினச்சிக்கின்னு எல்லாத்தையும் நடத்தினேன், அதுக்கப்புறம் நீ நடு ரோட்டில் தான் நிற்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.